என்ன ஜெபத்தில் இருப்பேன்னா, எனக்கு அது வேணும் ஆண்டவரே, எனக்கு இது வேணும் ஆண்டவரே. இன்னும் ஒரு படி மேலே போய் நான் எனக்கு மட்டும் ஜெபிக்க மாட்டேங்களே, எல்லாருக்கும் ஜெபிப்பேன். அதில் ஒரு காலர் அப்படின்னு நான் மற்றவருக்காக ஜெபிக்கிறவன் அப்படின்றதுல. ஆனால் அது இல்லை ஜெபம். ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் உள்ள உறவை, அதுதான் ஜெபம். ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் உள்ள உறவு தான் ஜெபம். அந்த தூரத்தை நெருக்கமாக்குவது தான் ஜெபம். ஆண்டவர், நீங்கள் இப்போ இந்த கடைசி ரோல நான் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் இங்கே இருக்கார். எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருங்களேன். அங்கேருந்து நான் குஸ் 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 குஸ்ன்னு பேசணும்னு ஆண்டவர் கேட்காது, ஏசாமி கேட்காது. அந்த டிஸ்டன்ஸை கம்மி பண்ணணும். இன்னும் நெருக்கி, இன்னும் நெருங்கி, இன்னும் நெருங்கி. இங்கே ஆண்டவரோட நெருங்கி இருக்கிறது இந்த குட்டி பாப்பா. இந்த குட்டி பாப்பா தான் முன்னாடி உட்காந்துருக்கு. எவ்வளோ க்யூட்டாக பாருங்க. அந்த மாதிரி தான் ஆண்டவர் நம்மளையும் மாற சொல்றாரு. அழகா நீங்கள் நினைக்கிறீங்க இந்த பிள்ளைங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, இப்படி வந்து உட்காந்துருக்காங்க, ஏதோ யாரோ பேசுகிறாங்க, ஃபாதர் ஏதோ பேசுகிறாரு, எல்லாரும் பாட்டு பாடுறாங்க, சிலுவை பார்த்து சொல்லுவோம். கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட 25 வருஷமாக ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம் ஆண்டவருடைய ஊழியத்தை. எங்களுடைய ஃபவுண்டர் நிறுவனர் கிட்டத்தட்ட 35 வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து உட்கார்ந்த பிள்ளைகள்லாம் எங்கள் ஊழியத்தில், எங்கள் ஜெப கூட்டங்களில் இன்றைக்கி பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க. நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல படிப்பை கொடுக்கணும், நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும், நல்ல ஸ்கூல் இருக்கணும், ஃபுட்பால் ட்ரைனிங் போகணும், மியூசிக் அகாடமி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், இதை தான் பார்க்குறோம். அது கிறிஸ்தவர்களோட வேலையே கிடையாது. இதை இப்படி வந்து உட்கார வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வேலை, இதுதான் நம்ம வேலை. பிள்ளைங்களை கொண்டாந்து இங்கே வாலிப பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, சிறிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, புரியுதோ புரியலையோ ஆண்டவர் முன்னாடி வந்து உட்கார வச்சுட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிற அத்தனையும் ஆண்டவர் கூட்டி கொடுப்பார். இது இல்லாமல் வெறும் படிப்பையும் அதையும் இதையும் எடுத்து கொடுத்தோம்னா அவன் என்ன பண்ணுவான், நம்மளோட நிறையா சம்பாதிப்பான், நாளைக்கு நம்மளோட நிறையா படிச்சிருவான், நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றிடுவான். ஆனால் எப்போ தேவைன்னு நம்ம போய் நிற்கிறோமோ நம்மளை எட்டி உதைப்பான். ஹல்லேலூயா. நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கா இல்லையா? நீ யாருப்பா, உனக்கு என்ன தெரியும்? நீ அந்த மாதிரி பாருங்க, நிறைய குடும்பங்கள் இருக்கும், நம்மளை தூக்கி போட்டுருவானுங்க. ஐயோ நான் உனக்கு அப்படி பண்ணனே, உன்னை இப்படி பண்ணனே, உன்னை இப்படி வளர்த்தனே, சும்மா அடிச்சுக்க வேண்டியதுதான். செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யல. ஆண்டவரை அவங்களுக்கு காமிச்சிட்டா போதும், ஆண்டவர் அவங்களுக்கு நெருக்கமாக்கிட்டா போதும், மீதி எல்லாம் தானா அவங்களுக்கும் வரும், நம்மளுக்கும் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஆண்டவரோட சன்னிதானத்துல நீங்க இவ்வளோ நேரம் நான் சொன்ன அந்த ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த தூரத்தை குறைச்சிருக்கீங்க. என்னன்னா ஆண்டவரோட பகிர்ந்திருக்கீங்க, அவருடைய துன்பத்துல நீங்க பகிர்வு கொண்டிருக்கீங்க. இப்படியே தியானிச்சுட்டே வரும்போது அவர் பட்ட பாடுகள் எல்லாத்தையும் நம்மளும் மனசுக்குள்ள எடுக்கிறோம்.
மனசுக்கு நீங்கள் என்ன இப்போ அவர் பாடுபடும் போது ஒவ்வொரு இடத்துல விழுகும்போது அவரை சாட்டையால் அடிக்கும்போது, ஐயோ ஆண்டவரே சாட்டையால் அடி வாங்குறீங்க, எனக்கு இந்த கடன் அடைச்சிருங்க ஆண்டவரே, ஐயோ ஆண்டவரே ஆணியால் அவங்கள அடிக்கிறாங்க ஆண்டவரே எனக்கு இந்த வயிற்று வலியை சரி பண்ணுங்க, ஐயோ ஆண்டவரே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, உங்களை இப்படியா ஜெயிச்சிங்க, இப்படியா பண்ணீங்க சிலுவை பாதை இல்லை. அவரோட பாடுகளை தியானிச்சோம் நம்ம எல்லாரும் அவரோட பாடுகளை. அப்போ அவருடைய பாடுகளை தியானிக்கும் போது அவரோடு ஐக்கியமாகும், இன்னும் கொஞ்சம் கிட்ட வரும். அதுதான் அவர் கேட்கிறார், அதுதான் ஜெபம். அவர் அந்த நேரத்தில் என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு நற்கருணை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லைனாலும் நற்கருணை பெட்டி இருக்கு, உள்ள ஆண்டவர் இருக்கார் கோயிலில். நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஆண்டவர் அப்போ நடக்கும்போது அந்த ஊரில் எப்படி நடந்திருப்பார், என்ன பேசியிருப்பார், ஆண்டவரை நீங்கள் என்ன பேசுனீங்க, நீங்கள் என்ன நடந்தீங்க, அம்மாட்ட மாதாட்ட என்ன நீங்கள் சொன்னீங்க, சூசைப்பட்ட என்ன பேசியிருப்பீங்க, இப்படி யோசிங்க. இதுதான் ஜெபம். ஆண்டவரை புகழுங்க, அதுதான் ஜெபம். ஆண்டவரே நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், தகுதியே இல்லை, இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க, அதுதான் ஜெபம். உங்களுக்கு என்ன தேவை தேவையில்லைன்றது அவருக்கு உங்களோட நல்லா தெரியும். நான் அடிக்கடி சொல்றது இதுதான், ஏன்னா நான் அப்படிதான் கேட்டுட்டு இருந்தேன். அடிக்கடி சொல்றது இதுதான். நம்ம சின்னதாக ஒரு பைக் கேட்டுட்டு இருப்போம், இல்லை சின்னதாக ஒரு கார், எனக்கு ஒரு கார் வேணும் ஆண்டவரே, எல்லாத்தையும் கார் இருக்கு, எனக்கு கார் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருப்போம். என் ஃப்ரெண்டுக்கிட்ட கார் இருக்குது, அங்கே கார் இருக்கு, எனக்காக கேட்கல நான், ஆனால் இவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது. ஜபத்துக்கு எங்கள்கிட்ட வரவங்களாம் சொல்லுவாங்க, பிரதர் எங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க, ஒரு கார் வேணும், ஏன்னா நானும் என் குடும்பமும் கஷ்டப்பட்டு பஸ்ஸில் ஏறி வரோம், கார் இருந்துச்சுன்னா இன்னும் 2 குடும்பத்தை நாங்கள் கூப்பிட்டு வருவோம்னுவாங்க. ஆண்டவர் கார் ஆசீர்வச்சிருவார், ஆனால் அதுக்கப்புறம் அவங்களும் வரமாட்டாங்க, அந்த 4 குடும்பமும் வராது. அந்த மாதிரி தான் ஆகும். கார் தான் நம்ம கேட்போம், நம்ம கேட்கறது காரு. ஆனால் ஆண்டவர் வந்து ஹெலிகாப்டர் கொடுப்பாரு. அவர் ஹெலிகாப்டர் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம என்ன சில்லறத்தனமா, நம்மளுக்கு இவ்வளோ தான் தெரியும், இங்கேருந்து பார்த்தேன்னா நான் எனக்கு அந்த என்ட்ரன்ஸ் தான் தெரியும், அதுக்கு மேலே தெரியாது, அதுக்கு மேலே ஒன்றுமே தெரியாது. உங்களுக்கும் அப்படிதான். இன்சைட் பார்த்தா ஆண்டவர் இருக்காரு, ஆண்டவர் பின்னாடி அதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது. இங்கே நான் நிற்கிறது தெரியும், ஃபாதர் உட்காந்துருக்கிறது தெரியும். ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் தாண்டி நம்மளை பார்ப்பார். அப்போ அது பார்த்து நம்மளுக்கு தேவையானதை அவர் கொடுக்கறதுக்கு அவருக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். சிட்டுக்குருவிகளுக்கெல்லாம் இது தீனி கொடுக்குறவர் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரா? தாராளமாக கொடுப்பார். அப்போ நம்ம ஒழுங்காக ஜெபிக்கணும், தியானத்தோடு ஜெபிக்கணும். பூசையில் திருப்பலி பூசையில் வந்தோம்னா வெறும் அவரை மட்டும் தியானிச்சா போதும், நம்ம தேவைகள்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இந்த நற்கருணை ஆராதனையில் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் இன்னைக்கு இந்த இரவோடு இந்த மாலையோடு இறக்கி வச்சுட்டு ஆண்டவர் பாதத்தில் காணிக்கையாக கொடுத்துட்டு நம்ம இங்கேருந்து போயிடுவோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? அதுக்கு என்ன பண்ண போகிறோம்? உள்ளே வந்தோம்னா அவர் பரிசுத்தமாக்கிட்டார் நம்மளை. திருப்பி வெளியே போனோம்னா அதே அழுக்கோட தான் போக போகிறோம். ஏன்னா மனமாற்றம் இல்லை, மனமாற்றம் கிடையாது. அதனால பாவ மன்னிப்பு கேட்போம். பாவ மன்னிப்பு. எல்லோரும் எழுந்து நின்று.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.